சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். உங்களுக்கு பெருமையை கொண்டு வரும் நாள். தொழிலில் இருந்த போட்டிகள் விலகும். வியாபாரத்தில் பணவரவு அதிகரிக்கும். வேலையிடத்தில் திறமையை வெளிப்படுத்தி பாராட்டு, பதவி உயர்வு உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த முக்கியமான செய்தி வெளியூரிலிருந்து வந்து சேரும். நண்பர்கள் மனமறிந்து உதவி செய்வார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத் தேவைகள் பூர்த்தியாகும். சிறப்பான நிகழ்வுகள் நடக்கும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதீர்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். கவனம் தேவைப்படும் நாள். பரந்த மனமுள்ளவராக நல்லவற்றை பார்ப்பவராக இருங்கள். உங்களின் நம்பிக்கையான எதிர்பார்ப்புகள் நம்பிக்கை மற்றும் ஆசைகளை நிறைவேற்றும் கதவை திறப்பவையாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய செலவில் ஊதாரித்தனம் செய்யாதிருக்க முயற்சி செய்யுங்கள். குடும்ப பொறுப்புகள் கூடும், மனதில் டென்ஷனை ஏற்படுத்தும். ரொமான்ஸுக்கு நல்ல நாள். முக்கியமானவர்களுடன் கலந்து பேசும்போது கண்களையும் காதுகளையும் திறந்து வையுங்கள். அதிலிருந்து மதிப்புமிக்க யோசனை கிடைக்கலாம். இன்று முக்கியமான விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் தகராறுகள் திருமண வாழ்வை பாதிக்கலாம். மகம். சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் பாராட்டிற்கு ஆளாவீர். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பூரம். அரசியல்வாதிகள் ஆலோசனைக்கு மதிப்பு ஏற்படும். பிறர் உங்களை விமர்சனம் செய்வர். அதை பொருட்படுத்தாமல் செயல்படுவது நல்லது. உத்திரம் 1. எந்த வகையிலும் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். நினைத்தது நிறைவேறும். இன்று உங்கள் பலம். வெளியூரிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த நண்பர் உதவி செய்வார். வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை செயல்படுத்துவீர்கள். இன்று உங்கள் பலவீனம். வேலையிடத்தில் சட்டென்று கோபப்படுவது. எந்த பிரச்சனையிலும் அவசரப்படுவது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். 1. சேமிப்பு சேர்ந்த விஷயங்களில் குழப்பம் கூடாது. 2. உறவினர்களிடம் கோபத்தை காட்டக்கூடாது. 3. கடன் குறித்த பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட எண் 1, 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர்.